ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். தென்னைத்தோப்பு வந்து பார்க்க போகிறோம். மரத்தை வச்சு 2 வருஷம்தாங்க ஆகுது. அதுக்குள்ளே நல்லா குண்டு குண்டாக காய் நிறையா வந்துச்சுங்க. கொத்து கொத்தாக பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குது. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இது ஒரு ரகம். இந்த சின்ன மரத்தில் எவ்வளோ கொலை தள்ளி இருக்குங்க மக்களே. இது ஒரு ரகங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.